தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன் பல வெற்று வாக்குறுதிகளை அளித்து ஆட்சிக்கு வந்த திமுக அரசு இனி தமிழகத்தை ஆள முடியாத என்ற அளவில் மோசமான முறையில் ஆட்சி செய்து வருகிறது. குறிப்பாக கொலை, கொள்ளை, போதைப் பொருட்கள் அதிகரிப்பு, கட்ட பஞ்சாயத்து என பல விஷயங்கள் தமிழகத்தில் அதிகரித்துள்ளது. இதனை முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை அதிகாரிகள் என்னவோ கைகட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றனர். இது ஒருபுறம் என்றால், தமிழகத்தில் பெண் குழந்தைகள், மாணவிகள், இளம் பெண்கள், பெண்கள் என அனைவரும் பாலியல் தொந்தரவு, கூட்டு பாலியல் வன்கொடுமை போன்ற பல்வேறு கொடுமைகளுக்கு ஆளாகி வருகின்றனர். இதில் கடந்த மூன்று மாதங்களில் மட்டும் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிராக நானூற்று ஐம்பத்தைந்து பாலியல் குற்றங்கள் அரங்கேறி இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. திமுக ஆட்சியில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருவது வேதனைக்குள்ளாக்கி இருக்கிறது. தமிழகத்தில் எப்போது திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்றதோ அப்போதே குற்ற சம்பவங்களும் அரங்கேற தொடங்கிவிட்டன. கையாலாகாத திமுக அரசு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறியதால் குற்ற சம்பவங்களின் மையமாகவும் போதைப் பொருட்களின் புகலிடமாகவும் தமிழ்நாடு மாறிவிட்டது. குறிப்பாக திமுக ஆட்சியில் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் கடந்த மூன்று மாதங்களில் மட்டும் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிராக நானூற்று ஐம்பத்தைந்து பாலியல் குற்றங்கள் நிகழ்ந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த ஜனவரி மாதத்தில் மட்டும் பெண் குழந்தைகள் மீது நிகழ்த்தப்பட்ட பாலியல் அத்துமீறல்கள் தொடர்பாக ஐம்பத்தைந்து போக்சோ வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்பாக இருபத்தி மூன்று பாலியல் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஜனவரி மாதத்தில் மட்டும் மொத்தம் எழுபத்தி எட்டு வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறது. பிப்ரவரி மாதத்தில் நூற்று நாற்பத்தோரு போக்சோ வழக்குகள் பதிவாகியுள்ளன. பெண்களுக்கு நிகழ்த்தப்பட்ட பாலியல் குற்றங்கள் தொடர்பாக ஐம்பத்து ஆறு பாலியல் வழக்குகள் பதிவாகியுள்ளன. பிப்ரவரி மாதத்தில் மட்டும் மொத்தம் நூற்று தொண்ணூத்தி ஏழு பாலியல் வழக்குகள் பதிவாகியுள்ளன. இதனைத் தொடர்ந்து மார்ச் மாதத்தில் நூற்று இருபத்தைந்து போக்சோ வழக்குகளும் ஐம்பத்தைந்து பாலியல் வழக்குகளும் என மொத்தம் நூற்று எண்பது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மொத்தத்தில் கடந்த மூன்று மாதங்களில் மட்டும் முன்னூற்று இருபத்தோரு போக்சோ வழக்குகளும் நூற்று முப்பத்து நான்கு பாலியல் வழக்குகளும் என மொத்தம் நானூற்று ஐம்பத்தைந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் மாதந்தோறும் தொடர்ந்து அதிகரித்து வருவது மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் பெண்கள் வாழ பாதுகாப்பற்ற மாநிலமாக தமிழகம் மாறி வருகிறதா என்ற அச்சத்தையும் உருவாக்கியுள்ளது. இது தவிர கடந்த மூன்று மாதங்களில் மட்டும் முன்னூற்று எட்டு கொலைகள் அரங்கேறி இருப்பது தமிழ்நாட்டில் சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகிறதா என்ற சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. கடந்த ஜனவரி மாதம் தொண்ணூத்தி எட்டு கொலைகளும், பிப்ரவரி மாதம் தொன்னூறு கொலைகளும், மார்ச் மாதம் நூற்று இருபது கொலைகளும் நிகழ்ந்துள்ளன. போதைப் பொருட்கள் கடத்தல், கொலை, கொள்ளை, பெண் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரித்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருப்பதால் மக்கள் நடமாடவே அஞ்சக்கூடிய சூழல் தமிழகத்தில் உருவாகியிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.